சத்தியவசன நேயர்களுக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களோடு கூட வாழ வைத்தோரை வாழ்த்துங்கள் என்கிற தலைப்பிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இருந்து நான் ஒரு சிந்தனையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியினால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாது. இந்த ஆலோசனை எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை எழுதிய எழுத்தாளரால் எங்கும் சிதறியிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆலோசனை. இந்த ஆலோசனை கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கும் விசேஷமாய் மாணவர்களுக்கும் இது பொருத்தமானதாக இருக்கும். இங்கே அவர் என்ன சொல்லுகிறார்? உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால். அப்படியானால் இந்த இடத்திலே உங்களுடைய சபையின் போதகர் அல்லது உங்களுக்கு ஆவிக்குரிய ஜீவியத்திலே இறைவனோடு கூட நீங்கள் நடக்கிற பயணத்திலே உங்களுக்கு ஒத்தாசை புரிகிறவர்கள், உங்களுக்கு வழிகாட்டலை தருகிறவர்கள், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள், உங்களுக்கு உங்களை எப்பொழுது நெறிப்படுத்த, உங்களுடைய வாழ்க்கையை சரியான ஒரு பாதையிலே கொண்டு போக உங்களுக்கு ஒத்தாசை புரிகிறவர்களை அது குறிப்பிடுகிறது. அது ஒரு தனிநபராயிருக்கலாம், அல்லது ஒரு குழுவினராயிருக்கலாம், அல்லது உங்களுடைய சபை போதகராகவோ, அல்லது உங்களுடைய தாயாக, உங்களுடைய தகப்பனாக, அல்லது உங்களுடைய பாட்டனாக, பாட்டியாக கூட அது இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஆசிரியராக இருக்கலாம், உங்களுடைய ஓய்வு நாட் பாடசாலை ஆசிரியர் அல்லது உங்களுடைய பாடசாலை ஆசிரியராய் கூட இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற, உங்களுடைய இறைவனோடான பயணம் சிறப்பானதாக அமைய, இறைவன் விரும்புகிற பிரகாரம் நீங்கள் சரியான தீர்மானங்களை செய்து சரியான பாதையிலே நடப்பதை உறுதிப்படுத்த அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டிகளாய் இருக்கிறார்கள்.
சில வேளைகளில் நாங்கள் புரிந்து கொள்ளாத ஒரு விடயம், இந்த வழிகாட்டிகள் தாங்களாகவே திடீரென்று நமக்கு வருகிறவர்கள் அல்ல. இவர்கள் கடவுளால் நமக்கு நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதை சில வேளைகளில் நாங்கள் புரிந்து கொள்வது கிடையாது. அவை இந்த ஆவிக்குரிய வழிகாட்டிகளாய் இருக்கிறவர்கள் எப்பொழுதும் நாம் நன்மையான பாதையிலே நடக்க வேண்டும், நாம் சரியான பாதையிலே நடக்க வேண்டும், கடவுளுக்கு விரோதமானவர்களாய் நாங்கள் நடந்துவிடக்கூடாது, வழி தப்பிவிடக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள், கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள். அதோடு கூட அவர் சொல்லுகிறார், இந்த நபர்கள் நமக்காக வேண்டுதல் செய்கிறவர்களாக, நம்முடைய ஆத்துமாக்கள் தவறான பாதையிலே போய்விடக்கூடாது என்பதற்காக நமக்காக அவர்கள் திறப்பின் வாசலில் நின்று பரிந்து பேசுகிறவர்களாக, நமக்காக அவர்கள் எப்பொழுதும் ஒரு கரிசனை உள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் நமக்கு வழிகாட்டிகளாய் கொடுக்கப்பட்டிருப்பார்களே, ஆனால் அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கிறது நம்முடைய ஆத்துமாவை குறித்து. நாம் கடவுளுடைய பாதையை விட்டு விலகி போகாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய உத்தரவாதமும் அவருடைய கையிலே உண்டு. ஆகவே அவர்களுடைய பணி மிகவும் உத்தரவாதம் மிக்க ஒரு உயர்வான பணி. ஏனென்றால் கடவுளுக்கு அவர்கள் கணக்கு கொடுக்க வேண்டும், உங்களை அவர்கள் வழிநடத்தின விதத்தை குறித்து. ஆகவே கடவுளுடைய பார்வையிலே உங்களுக்கு அல்லது எனக்கு ஒருவரை வழிகாட்டியாக தேவன் தந்திருந்தால் அந்த நபர் கடவுளால் நியமிக்கப்பட்டவரும் கடவுளுக்கு நம்மை குறித்து கணக்கொப்புவிக்க வேண்டியவராயும் இருக்கிறார். ஆகையினால் அவர் நமக்கு எப்பொழுதும் சரியான வழிகாட்டலை கொடுக்க உத்தரவாதம் உள்ள ஒருவராய் இருக்கிறார். அவை அப்படிப்பட்ட வழிகாட்டலை அவர் நமக்கு தரும் பொழுது நம்முடைய மனோபாவம், அவரை குறித்த நம்முடைய மனோபாவம், அவருக்கு நாம் காண்பிக்கிற பிரதிபலிப்பு மிகவும் முக்கியமான ஒரு ஸ்தானத்தை வகிக்கிறது. ஏனென்று சொன்னால், அவரை குறித்து நாங்கள் தப்பான ஒரு மனோபாவத்தோடு இருப்போமே ஆனால் அவருடைய ஆலோசனைகளை நாம் கேட்கப் போவதில்லை, அவரை நாங்கள் பொருட்படுத்தப் போவதில்லை, அவரை நாங்கள் அவர் சொல்லுகின்ற அந்த விடயங்களை நாங்கள் செவிமடுத்து செயல்பட போவதில்லை. என்றால் அங்கே முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்லுவார்கள். அவரை குறித்து நாம் தப்பான ஒரு எண்ணம் உள்ளவர்களாக இருந்தால் நாம் அவருடைய வழிநடத்தலை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இரண்டாவதாக, நாம் அவர் சொல்லுகிறதை கேட்டு நடவாவிட்டால், அவர்கள் சொல்லுகிறதை சொல்லலாம், ஆலோசனைகள் ஆயிரம் வழங்கலாம், ஆனால் அந்த ஆலோசனைகளை நாம் செவிமடுத்து அதை செயல்படுத்துகிறோமா என்பது மிக முக்கியமான ஒன்று.
ஏனென்று சொன்னால் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே தேவன் சொல்லுகிறார், நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். அப்படியானால் தேவன் விரும்புகிறார் நம்மை சரியான பாதையிலே வழிநடத்த. மறுவசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், கடிவாளத்தினால் அல்லாமல் உன்கிட்ட சேராத கோவேறு கழுதையையும் குதிரையையும் போல நீ இருக்காது, அல்லது கழுதையை போல இருக்காது. பாருங்கள், ஒரு கடிவாளத்தை போட்டால் மாத்திரம்தான் குதிரையோ கழுதையோ நம்மிடத்தில் சேர்ந்து நாம் சொல்லுகிறதை கேட்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒருத்தனாய் ஒருத்தியாய் நீ இருக்கக்கூடாது. நீ சுயமாய் மனப்பூர்வமாய் உன்னுடைய முழு உள்ளத்தோடு கூட நீ ஆலோசனைகளை கேட்டு நடக்கிற ஒருத்தனாய் இருக்க வேண்டும். அப்படியானால் நமக்கொரு வழிகாட்டியை ஆண்டவர் தரும் பொழுது அந்த வழிகாட்டியினுடைய ஆலோசனைகளின்படி நடக்கிற ஒரு உத்தரவாதம் நமக்கு உண்டு. சங்கீதக்காரன் சொல்கிறார், பாம்பாட்டி வினோதமாய் ஊதினாலும் அதன் சத்தத்துக்கு செவி கொடாமல் தன் காதை அடைத்து கொள்ளுகிற செவிட்டு விரியனைப் போல நீ இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த வசனத்திலே அவர் என்ன சொல்லுகிறார்? பாம்பாட்டி வினோதமாய் ஊதினால் என்றால் அந்த தன்னுடைய மகுடியை ஒரு பாம்பாட்டி எவ்வளவுதான் இசைகளை மாற்றி மாற்றி ஊதினாலும் அதற்கு செவி கொடாமல் இந்த பாம்பு இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அதுக்கு செவிடு என்பது அர்த்தம் அல்ல. இந்த வசனத்தின்படி அது தன்னுடைய காதை அடைத்துக் கொள்கிறது. ஆகவே அது வேண்டுமென்றே அந்த காதை அடைத்துக் கொள்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகையினாலே இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு ஆலோசனை தர விரும்புகிறார், நம்மை வழிகாட்ட விரும்புகிறார், நம்மை அவருடைய பாதையிலே நடத்த விரும்புகிறார். அதற்கு உறுதுணையாக நமக்கு வழிகாட்டிகளை, ஆலோசகர்களை, போதகர்களை, நம்முடைய உறவுகளை ஆண்டவர், நம்முடைய ஆசிரியர்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் அவர்களை குறித்த சரியான மனோபாவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம் முதலாவது. இரண்டாவதாக, அவருடைய ஆலோசனைக்கு நாங்கள் செவி கொடுத்து நாங்கள் நடக்கும் பொழுதுதான் நாம் நல்வழியில் நடக்கிறது மாத்திரமல்ல, அவர்களும் மகிழ்ச்சியோடு கூட தங்களுடைய பணியை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். நீ சொல்றதை சொல்லு, நான் செய்கிறதை தான் செய்வேன் என்ற மனோபாவத்தோடு நடந்தால் நமக்கு வழிகாட்டியலாகிய நியமிக்கப்பட்டவர்கள் துக்கத்தோடு கூட தனது காரியத்தை செய்ய வேண்டி வரும். ஆகையினால் எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன்மாரை, தாய்மாரை, நம்முடைய வழிகாட்டிகளை நாம் அசட்டை பண்ணாமல், உதாசீனம் செய்யாமல், அவர்களை மேன்மை உள்ளவர்களாய் கருதி அவர்களுக்கு வேண்டிய மதிப்பை, கௌரவத்தை கொடுத்து தாழ்மையோடு கூட அவருடைய ஆலோசனையை கேட்டு நடப்போமே ஆனால் அவர்கள் சந்தோஷமடைவது மாத்திரமல்ல, நாம் செழிப்பான மேன்மையான இறைவனுக்குள்ளான ஒரு உறுதியான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி வாழும் பொழுதுதான் தேவன் நம்மை குறித்து சந்தோஷம் அடைவார். பரலோக பிதாவே, எங்களுக்காக நீர் நியமித்த வழிகாட்டிகளை மனப்பூர்வமாய் அங்கீகரிக்க, செவி கொடுக்க எங்களுக்கு வேண்டிய தாழ்மையையும் கீழ்ப்படிவையும் தாரும். இயேசுவின் நாமத்தினாலே வழிகாட்டிகளை வாழ்த்தி வாழ்வோமாக.